நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்க ஐயாவோட பிறந்த நாளைக்கு எண்பத்தஞ்சு மரக்கன்று நட்டான். ஒரு நாள் உங்க அண்ணன் கையில இந்த அதிகாரம் வரும்போது நீ மரக்கன்று ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடணும். எங்க ஐயா எண்பத்தஞ்சாவது வயசுல எண்பத்தஞ்சு மரக்கன்றுகள். நம்ம ஐயா துணைவேந்தர் சொல்றாங்க மூவாயிரம் நாலாயிரம் மரம் ஐயாயிரம் மரம் நட போறோம். இந்த பாரு, உனக்கு ஒண்ணு சொல்றேன், ஒரு மனிதனுக்கு சராசரி நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் வேணும். உனக்கு இருக்கா? இருக்கா? ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை. எத்தனை லட்சம் கார்கள், எத்தனை கோடி கார்கள் ஓடுது, எவ்வளவு மரம் இருக்குன்னு நீ எண்ணி பார்த்துக்க. கனடாங்கிற ஒரு நாட்டில் ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் இருக்கு. அதுபோக அந்த நாட்டின் பிரதமர் சொல்றார், இன்னும் நூறு கோடி மரங்கள் நட உத்தரவிட்டிருக்கேன். நீ கிளீன் india வச்சிருக்க, கிரீன் india வச்சிருக்கியா? உன்கிட்ட இருக்கா? நீ இங்க உட்காந்துட்டு புவி வெப்பமாயிடுச்சு, வெப்பமாயிடுச்சா நீ ஆக்குனியா? உனக்கு தலையில தலையில வெயில் அடிச்சா என்ன பண்ற? கொடை பிடிக்கிற. பூமி தாய்க்கு வெயில் அடிச்சா என்ன பண்ணும்? கொடை பிடிக்கணும். கொடை எது? மரம். மரம் மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனிதாரம். உங்க அண்ணன் முதலமைச்சர் ஆயிட்டுன்னு வச்சுக்க, நீ என்ன பண்ணுனா பத்து மரம் நட்டால் பத்து மதிப்பெண்கள் பிராக்டிக்கல்ல போடுறா. அவன் நூறு மரம் இருநூறு மரம் நட்டு சான்றிதழ் வாங்கினா வேலையில, அரசு வேலையில முன்னுரிமை. அவன் குருதி நிறைய கொடுத்திருந்தான், உடல் உறுப்பை தானம் பண்ணியிருந்தான், செத்துட்டான், அரசு மரியாதையோட அடக்கம். அவனுக்கு போடா சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது அஞ்சு லட்சம். நல்லாரா கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தாராடா, இந்த வேலை செஞ்சாலும் பத்து லட்சம் பணம் இருக்கும்டா, போடா. சொல்ல வேண்டியதானே. அதை செய்யறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? போ, ஒரு மரக்கண்ட நடு. உன் முன்னோர்கள், உன் முன்ன உன் குலதெய்வது பேரவை, உன் முன்னவன் யார்? மருது பாண்டியரா, வேலுநாச்சியாரா, தீரன் சின்னமலையா, பூலித்தேவனா, அழகுமுத்துக்கோனா, சுந்தரலிங்கனாரா, பாபு சிதம்பரனாரா, காமராஜரா, கக்கனா, முத்துராமலிங்க தேவர் தாத்தாவா? பேரை வச்சு வள. மரத்தோட பேசு. நான் சொன்னேன், சிரிச்சான். எங்க அப்பா மரத்தோட பேசினார், நம்மால் வந்து சிரிக்கிறான். மரத்துக்கு காது கேட்குமாங்கிற. டே கேக்கும்பா, எப்பா கேட்கும்? அதுக்கு உணர்ச்சி இருக்கான்னு. ஒரு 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 அறிவு உயிர் தானப்பா தொட்டாச்சு. நீங்க ஏப்பா தொட்டா சுருங்குது? உணர்ச்சி உயிர் இருக்குப்பா, அதுக்கு உணர்ச்சி இருக்குப்பா, உணர்ச்சி இருக்கு. ராமராஜ அண்ணன் பாட்டு பாடி பால் கறந்தாதுங்கிற சிரிக்கிறிய, அது சயின்ஸ்டா, அடே அது அறிவியல்ரா, அது உயிரியல் உண்மை. நீ மாட்டை கட்டி போட்டுங்கன்னா பட்டாசை வெட்டி டம்னு அதிர்ற சத்தத்துக்கு அத்துக்கிட்டு ஓடுதா இல்லையா? வெறிக்குதா இல்லையா? மாட்டை ஹே அப்படின்னா அப்படி பயப்படுது, பா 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 பான்னா வருது. தெரியும்டா, அதுக்கு புரியும்டா. கோபமா இருக்கான், அதற்றா, அன்பா கூப்பிடுறான்னு தெரியும். அப்ப அதிர்கிற பட்டாசு சத்தத்துக்கு வெடித்து ஓடுகிற மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா ரசிக்காதா? அதை நீ கேட்கணும். நீ ராமராஜன் இந்த காலத்துல எங்கடா பாட்டு பாடின்னு? எது அறிவியல், எது உயிரியல், எது இயற்பியல், எது வேதியியல், ஒரு இளவும் தெரியாது. சும்மா பையதான்.
அத என் அன்பு பிள்ளைகள் கத்துக்கொள்ளணும். இப்ப நம்ம சொன்னா கேட்க மாட்டான். இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க போறேன்னு அம்மையார் ஜெயலலிதா பேசியது சட்டசபையில் இருக்கு. ஒரு நாள் இந்த நாடு இந்த நாடு பூமியின் சொர்க்கமாக மாறுகிற காலம் வரும். எங்க பார்த்தாலும், இங்க பாரு, எங்க பார்த்தாலும் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் எனக்கு மழை பெய்யுது ஒரு ஆண்டுக்கு. நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சிக்கு மேல தண்ணி கிடைக்குது. அவ்வளவு கடல்ல கிடக்குது. இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் நீ உலகத்துல கேட்டிருக்கியா? சூரிய ஒளி தந்தை, கடல் தாய், இருவர் இணைவில் நீராவியாகி மேல வந்து குளிர்ந்து மேகம் மலையை கொட்டுது. எப்படி கொட்டுது? தூய குடிநீரை பிடிச்சிக்க குடிச்சிக்க பிடிச்சிக்க குடிச்சிக்க பிடிச்சிக்க குடிச்சிக்கன்னு வாசல்ல கொட்டுது. எல்லா கர்மத்தையும் அடுத்த நொடியில் கடல்ல கலக்க விட்டு விட்டு ஐம்பதனாயிரம் கோடிக்கு கடல் நீரை சுத்திகரிச்சு குடிநீரா கொடுக்கிறோம். ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ் முறை அமெரிக்க தொழில்நுட்பத்துல. அட பைத்தியக்காரக்கு போய்களா, இந்த ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஏரி குளங்களை வெட்டுங்களா? டேய், ஐம்பதனாயிரம் கோடிக்கு எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை குட்டை, எத்தனை கிணறு, எத்தனை கம்மாய் வெட்டி இருக்கலாம். யோசிச்சு பாரு. சிரிக்காத, நான் வேதனையில புலம்பிட்டு இருக்கேன். போய் பாரு, கடற்கரையில கட்டிட்டு இருக்கான், கடல் நீரை சுத்திகரிக்க போறோம். ஏன்? Commission, commission. உன்னோட நாடு மின் உற்பத்தியில முதலீடு செய்தா மின்னை மின்சாரத்தை வாங்குறதுல பர்ச்சேஸ்லயா ப்ரொடக்ஷன்லயா? அது முதல்ல சொல்லு. ஏன் பர்ச்சேஸ்? ப்ரொடக்ஷன் இன்வெஸ்ட் பண்ணா பெர்மனன்ட் சொல்யூஷன். பர்ச்சேஸ்னா ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு ஐம்பது காசு வச்சா கூட பல ஆயிரம் கோடி. ஐயோ, அதனாலதான் இவங்களை கமிஷன் புரோக்கர்ஸ்ங்கிறது காரணம் இதுதான். நாட்டையும் மக்களையும் பேரன்பு கொண்டு காதலிக்காதவன் இப்படிதான் ஆட்சி போகும், இப்படிதான் போகும். அப்ப என்ன செய்யணும்? ஒரு காலத்துல தேகத்துல தேமல் மாறி பூமி தாயின் தேகமெங்கும் நீர் தேமல்களை உருவாக்கணும். எங்க பார்த்தாலும் கோலம் கூட்ட நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இருபது ஏக்கர். எங்க அப்பாவுடைய கனவு கூட்டு வேளாண் பண்ணைகளை உருவாக்குது. ஆயிரம் ஏக்கர், இரண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், ஐநூறு ஏக்கர்ல கூட்டு வேளாண் பண்ணைன்னா இங்க உள்ள வந்துட்டீன்னு வச்சுக்க, வாத்து மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும். குளமா, குளத்துல மீன், அது மேல வாத்து, அங்கேயா ஆடு மாடு மேயும், அந்த கழிவு அப்படியே உரமாகும். எருமை, நீ உலகத்துல கருப்பா இருக்குன்னு எருமை நிராகரிச்சிட்டா அது பால் தான் ரொம்ப சுவையா இருக்கும். பஞ்சாபுக்கு போ, போ பஞ்சாபுக்கு, லஸ்ஸின்னு ஒண்ணு கொடுப்பான். லஸ்ஸி குடித்தேன் பசி இல்லை, அவ்வளவுதான். ஒரு லிட்டர் கொடுப்பான். எருமை தான் அது. கருப்பா இருக்கனால நிராகரிக்கப்பட்டுருச்சு. நம்மள மாதிரி கருப்பா இருக்குன்னா நம்ம என்ன கண்ணகனேன்னு இருக்காங்க அப்படின்னு. இவனுக்கு வெள்ளையா இருக்கிறது அழகுன்னு நினைக்கிறான். உனக்கு ஒண்ணு கற்பிப்பேன், உடன் பிறந்தவனா, வெள்ளை அழகல்ல ஒரு நிறம், ஆங்கிலம் அறிவல்ல ஒரு மொழி. இதை நல்லா நீ புரிஞ்சுக்கணும். நீ கும்பிடுற சாமியில எதிரா வெள்ளை, எல்லாமே கருப்பு. உன் கோயிலுக்குள்ள போய் பாரு, எல்லாமே கருப்பு. கருப்பா இருக்கிற கரும்புல இருந்தா அவ்வளவு இனிப்பா வர்ற சர்க்கரை இருக்குது, சர்க்கரை அவ்வளவு இனிப்பான சர்க்கரை வருதுங்கிறத நீ புரிஞ்சுக்க.
நம்ம கருப்பு இவங்க உடம்பெல்லாம் இருந்தா மச்சம், இந்த வெள்ளையா இருக்கிறவன் தேமல், நம்ம உடம்பு வெள்ளை நம்ம மேல இருந்தா தேமல் நோய். அப்ப எது உயர் உயர்வுன்னு பாத்துக்க. அந்த இன்ஃபீரியரை கைவிடு, குற்ற உணர்வு இருந்து மீளு. சும்மா எதற்கெடுத்தாலும் ஐயோ வேளாண்மை செய்யறதுல வேளாண்மை செய்யறதுல நீ வா, வேளாண்மை செய்வதை அரசு பணியா மாற்றி நீ என்ன பண்ணு, பூட்ஸ் போட்டுக்கோ, தொப்பி போட்டுக்கோ, ஸ்பெக்ஸ் போட்டுக்கோ, வா ஆடு மாடு மேயி. நீ என்ன தூக்குச்சட்டியில கஞ்சி வச்சுக்கிட்டு வாங்குற வச்சுக்கிட்டு மேய்க்கிறது நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? ஏய், ரெண்டாயிரம் ஏக்கர்ல ஃபென்ஸு, சிசிடிவி கேமரா, நூறு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு ஏக்கர் குளம், அவனா மேய்ஞ்சு வருவான். மேய்ச்சலுக்கான எல்லா புல்வலையும் விளைய வச்சிருவான். நீங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். அப்படியே படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அங்க அரசு வேலை. எப்படி படிக்காதவன் மாட்டு சாணத்தை வேக்கங்கள் என்ன அள்ளி ட்ரக்கில் போட்டு குப்பை கிடங்கு கொண்டு வரதுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? எதுக்கு எஜுகேஷன்? மாட்டு பாலை கறக்க எதுக்கு படிப்பு? ஆனால் கறந்த பால் எத்தனை லட்சம் லிட்டரு, எவ்வளவு லிட்டரு பால்கோவாவுக்கு போகுது, எவ்வளவு பாலாடை கட்டை தயாரிக்க, எவ்வளவு நெய்க்கு, எவ்வளவு மோருக்கு, எவ்வளவு தயிருக்கு போகுது கணக்கிட, எவ்வளவு உற்பத்தி தயாரிக்கப்பட்டிருக்கு, இதை பெட்டியில் அடிக்க சந்தைப்படுத்த எஜுகேஷன். படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அவனவன் வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்க முடியும் என்றால் வேளாண்மை சார்ந்துதான் கொடுக்க முடியும். அது நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. நம்பிக்கையோட படியுங்கள். வேளாண் கல்லூரியில் படித்தவனுக்கு இந்த நாட்டில் அதிக மதிப்பு வரப்போகிற காலம் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டின் அதிபர்களை விட, வல்லாதிக்க நாட்டின் அதிபர்களை விட, பிரதமர்களை விட, குடியரசுத் தலைவர்களை விட ஒரு உழவர்குடி மகனுக்கு பெருமதிப்பு உருவாகிற காலம் இங்க வரப்போகுது.